பொதுவா எண்ணெய் சட்டி, ஒரு நல்ல விஷயங்கள் வருதுனாலே வீட்ல எண்ணெய் சட்டி வைக்கணும் அப்படின்னுவாங்க. அந்த எண்ணெய் சட்டியில வடை சுடுவாங்க, முறுக்கு, அதிரசம். இந்த எண்ணெய் சட்டி கலாச்சாரம்ன்றது எப்படி உருவாச்சு?
எண்ணெய் சட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட்டு விஷயம் வந்து அந்த எண்ணெய் சட்டிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா, இரும்பு சத்து அதிகமா இருக்கும். அதனால தான் எண்ணெய் சட்டியில எண்ணெய ஊத்தி கொதிக்க வச்சு, அதில போடுற அந்த பலகாரம் போடும்போது பார்த்தீங்கன்னா, அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்ல உள்ள பெரியவங்க, எண்ணெய் சட்டி வச்சு அத ஸ்ஸுன்னு சவுண்டு கேட்கணும்.
ம்.
அந்த வடைய போடும்போது ஸ்ஸுன்னு, பூரி போடும்போது அந்த சவுண்டு வந்துருச்சுன்னா வீட்ல சுப நிகழ்ச்சி.
<laughs>
ஒரு சில ஒவ்வொரு ஓசைகளுக்கு அதிக இன் இன்ட்ரெஸ்ட் குடுப்பாங்க. நம்ம கோயில் மணி அடிக்கிறது, கற்பூர மணி ஆட்டுறது, இந்த எண்ணெய் சட்டியில ஒரு பலகாரம் போடுறது, அது எல்லாமே ஒரு ஒரு ஓசை, ஒரு ஒரு பாசிட்டிவ் சைன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சைனீஸ்ல வந்து அந்த வாள் வச்சுட்டு பண்றாங்க, ஹீல் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரி சவுண்டுகள் வந்து வீட்டுக்குள்ள கேட்கறது நன்மையை ஏற்படுத்தி குடுக்கும். அதே போல தீபாவளியா, பொங்கலா கண்டிப்பா எண்ணெய் சட்டி வச்சு ஒரு பலகாரம் சுடுவாங்க. கிருஷ்ண ஜெயந்தியா, நோம்பா, அந்த எண்ணெய் சட்டி வைக்கிறதுன்றது நம்மளோட ஆதி கலாச்சாரம் அதுதான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணெய் சட்டியில ஒரு பலகாரம் செய்யும்போது நெகட்டிவ்னஸ விலக்கி குடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வீட்ல ஒரு மரணம் கண்டம் இருக்கு அப்படின்ற போது, இந்த மாதிரி ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ஒரு பலகாரம் செஞ்சு நம்ம வி- வழிபாடு செய்யும்போது கண்டத்த தவிர்த்து குடுத்துரும். ஏன்னா இரும்பு சத்துன்றது சனியுடைய ஆதிக்கம். சனி தான் தொழில்காரகன், சனி தான் ஆயுள்காரகன். அதே போல சனி தான் நோயையும் உண்டாக்கக்கூடியவர். அது அ அப்ப இந்த விஷயங்கள் செய்யும்போது நம்ம குடும்பத்துக்கு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியத்தோட, தொழில் வளர்ச்சியோட, செல்வ வளர்ச்சியோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம்.